அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கிறிஸ்துவை சபிக்கலாமா? இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, ஏன் கிறிஸ்துவை சபிக்கலாமா என்ற ஒரு கொஸ்டின், நம்ம எந்த இடத்துல அவர் சபிக்கிறோம்? இப்போ பார்த்தீங்கன்னா வார்த்தைக்கு வருவோம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்த வசனத்தில் பார்த்தோன்னா, உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. இந்த சரீரமே கிறிஸ்துக்குரியது தான். புறம்பாக இருக்கிற இந்த சரீரம் அது உடம்பு, உள்ளாக இருப்பது சரீரம். இந்த உள்ளாக இருந்து வெளியே வருகிற வார்த்தை இருக்கு இல்லையா, அது எல்லாமே தேவன் சிருஷ்டித்த அந்த உள்ளான மனுஷனுக்குள்ளேருந்து வெளியே வர்ற வார்த்தை. சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்திருப்போம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கால் முட்டில் ரொம்ப வேதனை இருக்கும். அதான் அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மறுநாளும் இருக்கும்போது நம்ம அறியாமலே நம்ம வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரும். என்ன சொல்லிங்கன்னா, எப்போ பார்த்தாலும் இந்த கால் ரொம்ப குடையுது சனியை, இது ஒன்று தான் எனக்கு பிரச்சனையே, ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா இது வெட்டி போட்டலாம் போல் இருக்குது, இந்த வார்த்தையெல்லாம் வரும். ஆனால் இந்த சரீரமே கிறிஸ்துக்குரியதாக இருக்குது, ஜீவன் அவருக்குரியதாக இருக்குது. நாம் எப்படி இருக்கிறோம்னா, பரிசுத்த தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம் உள்ள. இப்படி இருந்துட்டு யாரை சபிக்கிறோம்?
நாம் யாரை சபிக்கிறோம்? நமக்கு உரியது, நமக்காக தேவன் இந்த பூமியின் சாயலாக உண்டாக்கி கொடுத்தது. அவர் உண்டாக்குனது சரீரம். பின்பு பாவத்தின் மிகுதியினால் அது உடம்பாக, உலகத்துக்குரியது உடம்பாக வச்சு. அதனால் நம்ம இந்த வார்த்தையை யாரை சபிக்கிறோம் என்றால் நாம் சிருஷ்டித்த தேவனையே சபிக்கிறோம். இந்த வார்த்தையில் மீண்டும் பார்ப்போம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15 வசனம். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. இது என்ன? இது வேசியின் அவயங்கள் ஆக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா, சத்தியத்தின் வேதத்தை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு விரோதமாக நடக்கிறது எல்லாமே வேசித்தனம்தான். அதற்கு விரோதமாக அப்படி அறிந்து கொண்டு அதுக்கு விரோதமாக நடக்கிற காரியத்தை அதுவும் தேவனுக்கு எப்படி தேவனுடைய பார்வையில் படுகிறது என்றால் வேசித்தனம் செய்வது போல அந்த அவருடைய பார்வைக்கு, அவருடைய நீதியின் பார்வையில் அது அவ்வாறாக. அதான் இந்த காரியம் பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் சரி, அங்கே கொடுத்த வார்த்தையின்படியும் பார்த்தாலும் நம் தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். உனக்கு காலு குடைச்சாலும் சரி, ஆனால் அதை தாங்கக்கூடிய பலன் என்னுடையதல்லவா? நீ எவ்வாறாக ஆனாலும் உன்னை சுமப்பவன் நான் அல்லவா? உன் கண்ணீரை துடைப்பது நான், உன் கவலையை சந்தோஷமாக மாற்றுவது நான், எல்லாமே நான் இருக்க நாம் யாரை சபிக்கிறோம் என்று கொஞ்சம் யோசித்தா போதும். அதனால் இந்த நாளிலும் குற்றப்படுத்தும்படியாக இல்லை, உணர்ந்து கொள்ளும்படியாக நம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை சகல வல்லமை உள்ளது. அதனால் இந்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பின்வாங்க மாட்டோம், பின்வாங்கப்படாது. ஏன்னா புறப்படுகிற வார்த்தை அது வல்லமையான வார்த்தை. எப்பொழுது கிறிஸ்துவின் சாயலாகட்டுமோ, பிதாவோட புத்திரலாக்கப்பட்டோமோ, அப்பொழுதே நம்முடைய வாயின் வார்த்தைக்கு வல்லமை உண்டு, அது மகிமை உண்டு. அதனால் புறப்பட்ட அந்த வார்த்தை மீண்டும் பின்பாக நம் வலித்து திருப்பி எடுக்க முடியாது. அதனால் இந்த வேதனை உள்ள நேரத்திலும், அதுக்கு தான் வேத வசனம் என்ன சொல்றதுன்னா, எல்லாவற்றிற்கும் சோத்திரம் செய்யுங்கள். உங்களுக்கு அப்படி ஒரு வேதனை உண்டாகிற நேரத்திலும் சோத்திரம் தான் செய்ய சொல்லியிருக்கிறாரு. இந்த வேதனை யாரிலிருந்து எப்படி உண்டானதென்று தேவன் அறிவார். தீமையை நன்மையாக்குற நம் தேவன். அதனால் இந்த நாளிலும் சகல காரியத்திற்கு நம்ம சோத்திரம் செய்வோம். நம்மை அறியாமல் கூட நம்முடைய சரீரத்தை குற்றப்படுத்தாமல் இருப்போமாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தனை வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்தும். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.